இப்போ இருக்கிற இளைஞர் சமுதாயத்தை பற்றி பெரியவங்க ஃபீல் பண்ணுற விஷயம் சில விஷயங்கள் என்னன்னா, ஒழுங்கா ப்ரேயர் சொல்ல மாட்றாங்க, பெரியவங்க சொல்றது ஒழுங்கா கேட்க மாட்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் ப்ரேயரை சொல்லணும்னா எப்போ சொல்லணும், எங்கே சொல்லணும், எப்படி சொல்லணும், இதை பற்றி எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள் ஃபாதர்.
தம்பி பையா, அருமையான கேள்வி கேட்டேன். எப்ப ஜெபம் பண்ணணும், எப்படி ஜெபம் பண்ணணும்? அது இளைஞர்கள் மட்டும் இல்ல தம்பி, சிறு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஜெபிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். பாப்பா, நீ ஜெபிப்பியா? எப்படி ஜெபம் பண்ணுவீங்க? ஓ, கை கும்பிட்டு ஜெபம் பண்ணுவீங்களா? Very good. பாப்பா சொன்னாங்க பாத்தீங்களா, நம்ம வழக்கமா என்ன செய்வோம்? ஜெபம் பண்ண போறோம்னாக்க உடனே கைகளை கும்பிட்டு தானே ஜெபம் பண்றோம். ஆ, இதுதான் கடவுளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை. கை கும்பிட்டு ஜெபம் பண்றோம். எப்ப ஜெபிக்கணும், எப்பெல்லாம் ஜெபிக்க கூடாது அப்படிலாம் கிடையாது. எல்லா நாளும் எல்லா நேரமும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. உன்னைய மாதிரி ஒரு குட்டி பையன் ஒரு நாள் ஜெபம் பண்ணும்போது மொபைல் பார்த்து விளையாண்டுட்டு இருந்தானா. ஆனா அவங்க அம்மா திட்டினாங்க, டேய் ஜெபம் பண்ணும்போது மொபைல் பார்க்காதடா அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு சொல்லிட்டு பேசாம போயிட்டான். அடுத்து நான் வந்து அவங்க அம்மாட்ட கேட்டாங்களாம், அம்மா நான் மொபைல் பார்க்கும்போது ஜெபம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டானாம். அம்மா சிரிச்சுட்டே சொன்னாங்களாம், தம்பி ஜெபம் பண்ணும்போது மொபைல் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனா இன்னைக்கு நீ வந்து மொபைல் பார்க்கும்போது ஜெபம் பண்ணலாமான்னு கேட்குற, தாராளமா பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். இதுல என்ன தெரியுதுன்னா, எந்த வேலை செஞ்சாலும் அதை நாம ஜெபமா மாற்ற முடியும். காலை முதல் மாலை வரை, மாலை முதல் மறுநாள் காலை வரை நம்முடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க ஜெபமாவே மாத்திர முடியும். சரியா? அப்படி ஜபிக்கக்கூடிய பிள்ளைகளாக தான் நம்ம இருக்கணும். ஒருவேளை ரோட்ல நடந்து போயிட்டே இருக்கணும்னு வைங்களேன், ஒரு கோயில் வருது. கோயிலை பார்த்தோம்னா என்ன செய்வோம்? நம்ம பிதாசுவன் போட்டு ஒரு ப்ரேயர் பண்ணுவோம்.
ப்ரேயர் பண்ணுவோம்.
அதுக்கு பேர் கோபுர ஜெபம். கோபுரம்ங்கிறது உயர்ந்து இருக்கும். அந்த உயர்ந்து இருப்பது இறைவனை தேடி செல்லக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. ஆகதான் கோயில் கோபுரத்தை பார்த்தோன்னே ஒரு சின்ன ஜெபம் சொல்லி ஜெபிக்கிறோம். அதுக்கு பேர் கோபுர ஜெபம்னு சொல்லுவாங்க. சரியா? அப்ப இனிமேல் கோயிலை பார்க்கும்போது உடனே ஜெபம் பண்ணுவீங்களா?
ஆமாம் ஃபாதர்.
ஒரு கோயிலை பார்த்தோன்னே தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலேன்னு சொல்லி ஒரு சின்ன ஜெபம் சொல்றோம். அதே போல ஒரு கல்லறை தோட்டத்தை பார்க்கிறோம். கல்லறை தோட்டத்தை பார்த்தோன்னே என்ன செய்வோம்? தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலேன்னு சொல்லி நம்ம ஜெபம் சொல்றோம். அது ஏன் தெரியுமா? இறந்த ஆத்மாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றி கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம். அது ரோட்ல போயிட்டே இருக்கும்போது பார்த்தோம்னா திடீர்னு பார்த்தோம்னா ஆம்புலன்ஸ் வரும். ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்கும்ல, சவுண்டு கேட்டால் என்ன சொல்லுவாங்க பெரியவங்க? உடனே தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலேன்னு சொல்லி ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. அது ஏன் தெரியுமா? அந்த ஆம்புலன்ஸை போகக்கூடிய ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாங்க, அவங்களை இறைவன் தொட்டு குணப்படுத்த வேண்டும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறது தான் அந்த ஜெபம். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா காலையில கண் விழித்தது வந்து இரவு கண் உறங்க செல்வதற்கு முன் வரைக்கும் எல்லாத்தையுமே நாம ஜெபமா மாத்தலாம். நம்முடைய வேலைகளை எல்லாம் ஜெபமா மாத்தி வாழ்றதுதான் வாழ்க்கை.
ஆக நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியத்தையுமே இறைவனுக்கு ஜெபமாக அர்ப்பணிக்க முடியும். அதை நாம் செய்வோம். நம்முடைய வாழ்வே ஜெபமாக இருக்க வேண்டும். ஜெபமே நம்முடைய வாழ்வாக இருக்க வேண்டும். இறைவன் உங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. நீங்க எல்லாரும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளா இருக்கணும். ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளா இருந்து இயேசுவின் பிள்ளைகளா நீங்க வாழணும். உங்களை நான் வாழ்த்துகிறேன். God bless you.
Thank you Father.
Thank you.